வணக்கம், கமல்குமார், Kamal Vasthralaya, R S Puram, Coimbatore. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற சாரீஸ் வந்துட்டு பியூர் ஹேண்ட்லூம் சில்க் காட்டன் சாரீஸுங்க. Fifty percent silk, fifty percent cotton, எல்லாமே நேச்சர் ஃபைபர், பியூர் ஹேண்ட்லூம். இது coimbatore மட்டுமே தயார் பண்ணக்கூடிய தயார் பண்ணிட்டு இருக்கிற சாரீ. இது வந்து கோரா காட்டன் சொல்லுவாங்க, சில்க் காட்டன் சொல்லுவாங்க. இது ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் இது சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது மோனோபோலியாக நாங்கள் வந்துட்டு எங்களோட தயாரிப்பில் வச்சுருக்கோம். இந்த ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் வந்துட்டு எங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸில் ஒரு சில குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இது வந்து சில்க் சாரியில் வர மாதிரியே ஒரு ஷேடட் கலருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள். இது எல்லாமே கிராஸ் கலருங்க, டார்க் வித் லைட் கலர் காம்பினேஷனில் பண்ணது. இப்போ நேர்த்தியான விஷயம் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, இதில் எந்த மாதிரி த்ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கோமோ, கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கோமோ, முந்தியில் எந்த மாதிரி கலர் மேட்சிங் ஆகுதோ அதே மேட்சிங் இதை வந்து பாடிலையும் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் ரொம்ப சிரத்தை எடுத்து கவனித்து பண்ணுறோம். பாடிக்கும் சரி முந்திக்கும் சரி கலர் காம்பினேஷன் கரெக்டாக வரணும் அப்படிங்கிற விஷயத்தில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கோம். இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து சில்க் பை காட்டனுங்க, பியூர் ஹேண்ட்லூம் சில்க் காட்டன். இது வந்து லெமன் எல்லோ வித் ரெட் பார்டருங்க. சின்ன பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்கோம். இதில் டைரக்ட் கான்ட்ராஸ்ட், இது பிரைட் ரெட் சில்வர் ஜரி காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். பாடியில் அதே மாதிரி கோல்டன் சில்வர் கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த ஹேண்ட்லூம் சில்க் காட்டனோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துங்க மூணாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வரும். எங்களோட ரிவ்யூவில் கூட என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இருபது இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாரீ எங்கள் கடையிலேருந்து எடுத்து கொடுத்த சாரீ இப்போவும் ஒய்ஃபுக்கிட்ட அந்த சாரியை கட்ட வச்சு ரிவ்யூ போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த சாரீ நல்லா இருக்குது. இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு சில்க் காட்டன் சாரீஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி எங்கள் கடையில் இருக்குது. இது வந்து பாடிக்கில் வந்து டஸ்டி லைலாக் கலருங்க. அதுக்கு வந்துட்டு நேவி ப்ளூ காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி தான் சில்வர் அண்ட் கோல்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே வந்துட்டு வெறும் கோல்டு கலர் சாரி மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துட்டு சின்ன பைப்பிங் பார்டர் தான் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வருங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரத்தி எட்நூறுரூபா வரைக்கும் கூட வருங்க. இது வந்து navy blue with magenta matching. இதுலேயும் அதே மாதிரி சில்வர் அண்ட் கோல்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். பார்டர் வந்து பெரிய பார்டரு, பெரிய பார்டர்னால் மூணு இன்ச்சு பார்டருங்க. ப்ளவுஸ் வந்துங்க மெஜெண்டா கலருங்க. சில்க் காட்டனோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு என்னங்கிறது ரெண்டுமே வந்து nature fibre, silk thread, nature thread, silk thread use பண்ணுறோம். காட்டன் வந்துட்டு நேச்சர் ஃபைபர். ஸோ இது வந்து சில்கா சில்கில் என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ, என்ன ஃபீல் இருக்கோ, இது அப்படியே கிடைக்கும். இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் எந்த அக்கேஷனுக்கு வேணால் கட்டிக்கலாம். சிலர் வந்துட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எதுக்கு சில்க் சாரி கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த சில்க் காட்டன் கட்டிட்டு போகும்போது அதே மரியாதை, அதே ஒரு அந்தஸ்து வந்துட்டு இந்த சில்க் காட்டனில் கட்டிட்டு போகும்போதும் கிடைக்கும். இது வந்து கிரிம்சன் கலர் பாடி, கிரிம்சன் கலருக்கு வந்துட்டு பீகாக் ப்ளூ வந்துட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இதை கம்பல்சரி வந்து ட்ரை வாஷ் தான் பண்ணணுங்க. ப்ளவுஸ் வந்துட்டு இந்த பீகாக் ப்ளூங்க. இந்த மேட்சிங்கே பாருங்கள், ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன் இது. இது வந்து டார்க் க்ரீன், டார்க் க்ரீனுக்கு வந்து ஆலிவ் க்ரீன் காம்பினேஷனுங்க இது. சில்க் காட்டனில் எவ்வளோ அழகான டிசைன் மேட்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பிளெயின் பார்டராக இருக்குது, இதில் எங்கேயுமே ஜரிகை வரல. ஸோ அதனால் என்னென்னா பாடியில் பார்டர் மாதிரி ஒரு டிசைன் வந்துட்டு கொடுத்துருக்கோம். மாஸ்டர் வீவரோட திறமையும் சொல்லலாம். இங்கேயும் ஜரிகை வந்து இங்கேயும் ஜரிகை வந்துச்சுன்னா இதுக்கு வந்துட்டு ஒரு ஹைலைட் இம்பார்ட்டன்ஸே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இங்கே பார்டர் பிளைனாக வந்துட்டு பாடியில் இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் வந்துச்சுன்னா தான் அந்த சாரியில் அவங்க கொடுக்குற டிசைனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். ஹைலைட்டர் மாதிரி இது வந்து இருக்கும். நீங்கள் இப்போ சாரீ கட்டினீங்கன்னா இதுதான் உங்களோட அவுட்லுக் வியூ வியூ வரும். இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த பார்டர் என்ன கலர் இருக்கும் அது சேம் கலர் வந்து ப்ளவுஸ் வருங்க. இப்போது நிறையா கடைகள் நீங்கள் பார்க்கும்போது இந்த பார்டரும் ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சில்க் காட்டன் பொறுத்த வரைக்கும் நார்மலாக போடுற காம்பினேஷன் தாங்க, பீகாக் ப்ளூ வித் மெஜெண்டா. இந்த பீகாக் ப்ளூலேயே கொஞ்சம் வந்து ஷேடு வந்து மாற்றிருக்கோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா இதில் பார்டர் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டு, ரெகுலர் பார்டர் இல்லாமல் ஓப்பன் பார்டரு டபுள் பார்டராக கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த சைடு அதே மாதிரி மேல் பக்கம் வந்துட்டு சிங்கிள் பார்டராக கொடுத்துருக்கோம் கான்ட்ராஸ்டோட. அந்த சிங்கிள் பார்டருக்குள்ளேயும் இங்கே சாரி கட்டும்போது ஒரு டிசைன் வரணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் டிசைன்ஸ் வந்துட்டு அமைச்சிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு நான் சொல்ல வந்து அந்த தொண்ணூறு மார்க் எடுக்கிறது முக்கியம் இல்லை, தொண்ணூறுக்கு மேலே ஒரு ஒரு மார்க்கும் எடுக்கிறது முக்கியம்ன்ட்டு. ஸோ அந்த ஒரு ஒரு மார்க்கு தான் இந்த விஷயம். இந்த சாரீ வந்துட்டு அதிகப்படியான சேல்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான சின்ன சின்ன காரணிகளாக இருக்கும். இது இந்த இடத்துல நான் சொல்லணும், thanks to my teacher Nataraj master. Dark maroon with mustard காம்பினேஷனுங்க. இது வந்து வித்தவுட் பார்டர் டிசைன். இதுக்கும் பார்டரில் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம் நாங்கள். இது வந்து லாங் பார்டர் மாதிரி வரணும், ஸ்கர்ட் பார்டர் மாதிரி வரணும் அப்படின்ட்டு அதில் கொடுத்துருக்கோம். இங்கே என்ன பீகாக் மோட்டிஃப் யூஸ் ஆகிருக்கோ சேம் டைப் பீகாக் தான் இங்கேயும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே என்ன மாதிரி ஃப்ளவரோட டெக்ஸ்சர் கொடுத்துருக்கோமோ அதுதான் இந்த ஃப்ளவருக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் சாரீ கட்டும்போது ரெகுலர் சில்க் காட்டன் சாரீஸ் கட்டுறதுக்கும் கமல் வஸ்திராலயோட சில்க் காட்டன் சாரீஸ் கட்டுறதுக்கும் இருக்கிற வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதோட ப்ளவுஸ் வந்து இது ப்ளவுஸ் வந்து இந்த பைப்பிங் பார்டர் வரும்.
இது வந்து பிஸ்கட்டும் காப்பரும் கலந்த மாதிரி ஒரு கலர், ஃபேன்சி இங்கிலீஷ் கலருங்க இது. நாங்கள் இது இந்த ஃபேமிலி கலரை வந்துட்டு பேஸ்டல் கலர் காம்பினேஷன் சொல்லுவோம், ஃபேமிலி கலர்னு சொல்லுவோம். இதில் அதே மாதிரி சில்வர் அண்ட் கோல்டு வந்துட்டு மேட்சிங் கொடுத்துருக்கோம். பார்டர் வந்து சின்ன பார்டருங்க, இதில் சின்ன பைப்பிங் பார்டரு, ரொம்ப அழகான இந்த பார்டர், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி கட்டும்போது. ப்ளவுஸ் வந்து இதுங்க. எங்களோட வெப்சைட் வந்து W W W dot kamalvasthralaya dot in. எங்களோட வீடியோ, ஃபோட்டோஸ், சாரீ போஸ்ட் எல்லாமே வந்துட்டு Instagram, Facebook and யூடியூப்பில் எல்லாமே போட்டுட்ருக்கோம். நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புது புது ப்ராடக்ட் வர்றதெல்லாமே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு எங்களோட வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் ஃபோன் த்ரூவும் வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்களோட ஃபோன் நம்பர் வந்து இந்த வீடியோவில் கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வீடியோ காலில் வந்து கூட நீங்கள் செக் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்சைட் இந்தியா வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்க, வேர்ல்டு வைடு ஷிப்பிங் இருக்குது. ஷிப்பிங் வந்துட்டு காஸ்ட் வருங்க வெளிநாட்டுக்கு போகும்போது. நன்றி, வணக்கம்.